காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது என்று இந்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தி இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களை சிறைப்பிடித்தனர். பதிலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியானதாக கூறப்படுகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல நாடுகள் முயற்சித்து வந்த நிலையில் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அடுத்து பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வந்துள்ளது. இதனை இந்திய வெளியுறவுத்துறை வரவேற்றுள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில், காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதன் மூலம் அங்குள்ள மக்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்க வழி செய்யும் என்று போர் நிறுத்தம் செய்யவும் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி பாதைக்கு திரும்புமாறு நாங்கள் தொடர்ந்து அழைப்பு விடுத்தோம் எனவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.